ஆடிய ஆட்டமென்ன டாஸ்க் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பிக்பாஸ் சீசன்8 டே 94 சூப்பராக ஃபன்னாக இருந்தது சொல்லலாங்க. இன்னைக்கு பிக் பாஸ் ரொம்ப நாள் கழிச்சு எல்லா கண்டஸ்டன்ஸும் இன்னைக்கு வந்து ஒரு கேரக்டர் கொடுத்து அந்த கேரக்டர் மாதிரி அவங்க வந்து ப்ளே பண்ணாங்க. சூப்பராக ஆடிய ஆட்டமென்ன டான்ஸ் ஃப்ளோரில் போயிட்டு டான்ஸ் ஆடுறது வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஃபேட்மேன் ரவீந்தர் வந்து சரியா பண்ணாரு அப்படின்னு சொல்லலாம். சிவாவும் நல்லா டான்ஸ் ஆடினாரு. மங்காத்தா சாங் வந்து சூப்பரா பண்ணாரு அப்படின்னு சொல்லலாம். நேற்று அர்ணப் வந்து ஒரு மரியாதையே இல்லாம எப்படி பேசினாரோ அதே மாதிரி 94 டேஸ் ஆயிட்டோன்னே தீபக் வந்து கொஞ்சம் திமிரா பேசின மாதிரி தாங்க எனக்கு இருந்தது. தேவையில்லாம இந்த சிவகுமார், ராச்சனா, தர்ஷினி, வர்ஷினி எல்லாரும் வந்து தேவையில்லாம வெளியில நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க கண்டஸ்டன்ஸ் கிட்ட. பவித்ரா கிட்ட வந்து சிவா வந்து பேசினது எல்லாமே பிடிக்கவே இல்லை. பிக் பாஸ் வந்து கோவமாயிட்டாரு. பிக் பாஸ் ஹவுஸ்ல நைட்ல சுவிட்ச் ஆஃப் ஆன லைட்ஸை வந்து திரும்பவும் ஆன் பண்ண சொல்லி லிவிங் ஏரியாக்கு வர வச்சு அவங்களெல்லாம் பயங்கரமா கண்டிச்சாரு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொன்னாரு. இந்த மாதிரி பிக் பாஸ் வந்து கடுமையா பேசினதை நான் இந்த சீசன்ல பார்க்கவே இல்லை. பிக் பாஸ் பேசினதும் கரெக்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க அந்த மாதிரி நினைக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.